Hi friends, welcome to Selvi Mano's Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் ஒரு சிக்கன் வறுவல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோ முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்டால் உடனே உடனே பார்க்க முடியும். வாங்க, இந்த டேஸ்ட்டான சிக்கன் வந்துட்டு எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இந்த சிக்கன் வறுவல் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக இருந்தால் 1.25 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அரை எலுமிச்சம்பழத்தை வந்து புளிஞ்சு விட்டுக்கலாம். அரை கிலோ சிக்கனுக்கு அரை எலுமிச்சம்பழம் அளவு வந்துட்டு சரியாக இருக்கும். இப்போ இதையும் புளிஞ்சிட்டு இது எல்லாத்தையும் வந்துட்டு ஒன்று சேர பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வந்துட்டு நல்லா மசாலா வந்துட்டு பிசைஞ்சு கொடுத்துருங்க. இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுடலாம். அந்த உப்பு மிளகாத்தூளெல்லாம் சிக்கனில் ஏறி சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மேரினேட் பண்ணி தனியாக வச்சுடுங்க. இப்போ ஒரு வாணல் வச்சுட்டு லேசாக சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் சின்ன ஜீரகம், அரை ஸ்பூன் வந்துட்டு சோம்பு சேர்த்துக்கலாம். அரை கிலோ சிக்கனுக்கு தான் நான் வந்துட்டு கரெக்டான மசாலா எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை வந்து 2ஆக உடச்சி சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டே ரெண்டு கிராம்பு மட்டும் போதும் காரத்துக்கு. ஒரு பீஸ் வந்துட்டு லவங்கம். இது வந்துட்டு அந்த வாணலோட சூட்லேயே வந்துட்டு வதங்கிடும். ரொம்ப கலர் மாறணும் இல்லை, கை பொறுக்கிற சூடு வந்தாலே போதும். இதை வந்து லேசாக அப்படியே வதக்கி கொடுங்க. அதோடு வந்துட்டு ஒரு 3 வரமிளகா மட்டும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நம்ம வந்து மேரினேட் பண்ணியிருக்கோம். அதோடு வந்துட்டு அந்த 3 வரமிளகா கரெக்டாக இருக்கும். ஒரு 2 கொத்து வந்துட்டு கருவேப்பிலை இதை போட்டுட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். கருவேப்பிலையோட ஈரம் போன உடனே நம்ம வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடலாம். இந்த மசாலா பொருள் வந்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து ட்ரையாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அதே வாணல் வச்சுட்டு சிக்கன் வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு 2 பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா மெலிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்துட்டு உள்ளே சேர்த்துடலாம். நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் மசாலாவில் சேர்த்துருக்கிறதுனால இதில் தனியாக சேர்க்க தேவையில்லை. வெங்காயத்தை வந்துட்டு நேராக உள்ளே சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு மெலிசாக உங்களால் வெங்காயம் கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். இதை அப்படியே போட்டுட்டு பொறுமையாக வந்துட்டு கிண்டி கொடுங்க. இது வந்து கொஞ்சம் வந்துட்டு கண்ணாடி பதம் கலர் மாறின உடனேயே இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறதுக்கும் நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கும் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இதை வந்து வெங்காயத்தோட ஒன்று சேர வந்துட்டு கிளறி கொடுங்க. கொஞ்சமாக வந்துட்டு பச்சை வாசனை வந்துட்டு போகட்டும். நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கிறதுனால வாணலில் வந்துட்டு அப்படியே ஒட்டி பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக வந்துட்டு உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா ஒட்டி பிடிக்காது. இப்போ உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு கிண்டி கொடுத்துடலாம். வெங்காயத்தோட கலர் பாருங்கள், நல்லா மாறிட்டு வருது. நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் தான் வந்து சிக்கன் சேர்க்கணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ப்ரௌன் ஆகிட்டு வந்துருச்சு.
இந்த டைமில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கனை வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம வறுவல் மாதிரி செய்யறதுனால நம்ம தக்காளி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. புளிப்பு வந்து நிறையா தேவையில்லை. அந்த அரை எலுமிச்சம்பழத்தோட புளிப்பு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டு ஒன்று சேர வந்துட்டு கிளறி கொடுத்துக்கலாம். சிக்கன் வந்துட்டு ஊறினப்பவே வந்துட்டு லேசாக தண்ணி விட்டுருக்குது. அந்த தண்ணியே வந்து நமக்கு போதும். இப்படி கிளறி கொடுத்தீங்கன்னா சூடு பட்டு பட்டு நல்லா வந்துட்டு தண்ணி விட ஆரம்பிச்சிடும் சிக்கனு. 2 நிமிஷம் அப்படியே அந்த சிம்லேயே கிளறி கொடுங்க. அதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த டைமில் வந்துட்டு நம்ம அரைச்ச மசாலா வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். கரெக்டாக அரை கிலோ சிக்கனுக்கு தான் நான் மசாலா அரைச்சிருந்தேன். அதனால் எல்லா மசாலாவையுமே வந்துட்டு உள்ளே சேர்த்து நல்லா ஒன்று சேர வந்துட்டு கிளறி கொடுங்க. பாருங்கள், மசாலா போட்டதுக்கப்புறமா கலர் வந்துட்டு நல்லா மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்துட்டு சேர்க்க தேவையில்லை. அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு வேக விட்டுறலாம். அதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம் தண்ணி விட்டுருக்கா இல்லையான்ட்டு. பாருங்கள், சிக்கனில் வந்துட்டு எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து வேக விட்டால் நம்மளோட சிக்கன் வறுவல் வந்துட்டு ரெடி ஆகிடும். சிக்கன் வேகும் போதே மசாலா வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்துட்டு மூடி போட்டு வேக விட்டுறலாம். சிக்கன் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணி சுண்டி சிக்கன் சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு. இந்த சிக்கன் வறுவல் ரசம் சாதத்துக்கு, மிளகா கிள்ளி சாம்பாருக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஃப்ளேவராக வந்திருக்குது. வாசம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இது மேலே வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையை வந்துட்டு தூவி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். அது ரெண்டையும் வந்துட்டு ஒன்று சேர வந்துட்டு கிளறி கொடுத்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுட்டு எடுத்தோன்னா அந்த ஃப்ளேவர் வந்துட்டு நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றப்ப. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான சிக்கன் வறுவல் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த சிக்கன் வறுவல் வந்துட்டு நெய் சாதத்து கூட நீங்கள் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்தோடலாம் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். வீட்டில் திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு நீங்கள் செஞ்சிடலாம். மேரினேட் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம், செய்யறதுக்கு ஒரு 15 நிமிஷம் தான் ஆகும். ஒரு 25 மினிட்ஸ்லேயே இந்த சிக்கன் வறுவலோட வேலை முடிஞ்சிடும். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செஞ்சீங்கன்னு கண்டிப்பாக போகும்போது ரெசிபி கேட்டுட்டு தான் போவாங்க. இதே அளவில் மசாலா வறுத்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம சிக்கன் வந்துட்டு எவ்வளோ சூப்பராக வந்துட்டு சாஃப்டாக வெந்திருக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.